அண்ணா, உங்க ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி, மச்சான் எனக்கு லவ் ஃபெயிலியர் ஆயிருச்சுடா, எனக்கு சாகணும் போல இருக்குது, நான் சாக போறேன் அப்படின்னு சொல்லுங்க. அவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். செஞ்சுட்டா போச்சு.
சொல்றேன் மச்சான்.
மச்சான்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
என்னடா வாய்ஸ் ஒரு மாதிரியா இருக்குது?
எனக்கு லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு மச்சான், நான் சாவ போறேன்டா மருந்து குடிச்சிட்டு.
டேய், லவ்வுக்கெல்லாம் சாகணும்னு நினைக்காத மச்சான், சரியா? நான் இல்ல உனக்காக.
என்னால முடியல மச்சான்.
மச்சான், நான் இருக்கிறேன் மச்சான், இதுக்காகலாம் சாகணும்னு நினைக்காத, சரியா?
சரி மச்சான்.
சரி சரியா, கடைக்கு எப்போ போவா?
எந்த கடைக்கு?
அதான் மருந்து கடைக்கு.
மருந்து கடைக்கு எதுக்கு போகணும்?
இப்பதான் சாகணும் நீ.
அதுக்கு?
சீக்கிரமா போய் மருந்து வாங்க, ஜிபே பண்றேன், எவ்வளவு ஆனாலும் பரவாயில்ல.
அடங்கொம்மால.
குடிச்ச உடனே பட்டுன்னு போற மாதிரி பால் டைலாம் வாங்கி குடி, சரியா? அப்புறம் குடிக்கிறதுக்கு முன்னாடியா
ஆ.
நம்பரெல்லாம் டெலீட் பண்ற, வாட்ஸ்அப் மெசேஜ் எல்லாத்தையும் டெலீட் பண்ணிட்டு பிளாக் பண்று.
உன்னை பிளாக் பண்ணிடணும்.
ஆமா, பிளாக் பண்ணிட்டு போ, எங்கன்னா சாவு.
முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக கண்ணீர் விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.